ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இது ஒரு ஃபுல் டே vlog தான். இது லாஸ்ட் வீக்கு மண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு என்னோடய வீட்டை வந்து நான் அழகாக வச்சுக்கிறதுக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அப்பப்போ நான் என்னென்ன வேலைகள் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும். முடிஞ்சளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அன்றைக்கி காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 9 மணி போல் ஆகிடுச்சி. வீட்டுக்கு வந்து இனிமேல் முதல் வேலையாக ஃபஸ்ட்டு கொஞ்சம் கண்ணாபின்னான்னு இருக்கிற திங்ஸ்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு வீடை பெருக்கி தள்ளிடுவேன். ஒரு நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன்னா பசங்களை கிளப்பி விடுறதுக்கு முடியும் ஓரளவு எல்லா வேலையும் வந்து முடிச்சிடுவேன். ஒவ்வொரு நாளைக்கு பசங்களை ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த வேலைகளை வந்து பண்ணுவேன். ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 2லேருந்து 3 தடவை இந்த சோஃபா கவர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். பசங்க லீவில் இருந்தாங்கன்னா ரொம்ப மோசமாக தாங்க இருக்கும். ஒரு 5-6 தடவையாவது இதை நான் சரி பண்ணி விட்டுட்டே இருப்பேன். ஏன்னா வந்து கவர் போட்டால் வந்து போட்ட மாதிரி இருக்க மாட்டேங்குது, ஒரு மாதிரி வழுக்கி வழுக்கிட்டு வந்துடுது. அது கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்குது. பார்க்க கலைஞ்சி இருந்தாலே பார்க்க ஒரு மாதிரியாகவே இருக்கும். ஆனால் பசங்க ஸ்கூலுக்கு போகிற அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டு வந்து இதெல்லாம் சரி பண்ணி விட்டுட்டு வீடை பெருக்கி தள்ளிட்டு கொஞ்சம் நீட் பண்ணி வச்சுட்டாலே அவங்க ஈவினிங் வர வரைக்கும் நான் எப்படி வச்சுருக்கிறேனோ அதேமாரி தாங்க வீடு இருக்கும். அவங்க வந்ததுக்கப்புறம் அப்படியே ஆப்போசிட்டாக வந்து மாறிடும். எல்லார் வீட்லேயும் இது தான் வந்து நடக்கும். காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிற வரைக்குமே அந்த ஒரு 2 மணி நேரம் வந்து ரொம்ப பரபரப்பாக தான் போயிட்டுருக்கும். எல்லார் வீட்லேயும் அப்படி தான் வந்து இருக்கும். அவங்கள அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய வேலைகளை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. நிறைய வேலைகள் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இடங்க எடுத்து வச்சுட்டு வீடை பெருக்கி தள்ளிட்டு நீங்கள் மாப் போடுறதா நீங்கள் மாப் போடலாம். துணி மடிக்கிற வேலை இருந்தால் துணி மடிக்கலாம். துணி காய வைக்கிற வேலை இருக்கும். கிச்சன் க்ளீனிங் வேலையும் இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா கிச்சனை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணுவாங்க. அந்த வேலைகள் வந்து இருக்கும். நான் மேக்ஸிமம் கிச்சனில் சமைக்கும் போதே எடுக்கிற பொருளை அந்தந்த இடத்துல எடுத்து வைக்கிறது, பாத்திரம் தேய்ச்சி வைக்கிறது, இந்த வேலைகள்லாம் வந்து பார்க்குறதுனால எனக்கு சமையல் வேலை செய்யும் போது அந்த கிச்சன் க்ளீனிங் வேலையும் வந்து முடிஞ்சிடும். மேக்ஸிமம் நான் அப்படி தான் வந்து பண்ணுறதுனால எனக்கு கிச்சனில் பெருசாக வேலைகள் வந்து இருக்காது. அதுக்கப்புறமா ஃப்ரெஷ் ஆகிட்டு பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா மீதி 1-2 வேலைகள் இருக்கும். அதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருப்பேன். ஒரு 15லேருந்து ஒரு 20 நிமிஷத்து வேலை தான் கடகடன்னு வந்து முடிச்சிடுவேன். அந்த மாதிரி பண்ணும்போது வீடு எப்போதுமே பார்க்க அழகாக வந்து இருக்கும். இதை நேற்று சாயங்காலம் வந்து துணி துவைச்சி மேலே மாடியில் போட்டு விட்டுருந்தது. இப்போ லைட்டாக வெயிலில் சூடு ஏறினதுமே இப்போ எடுத்துகிட்ருக்கேன். இது லைட்டாக வெயிலில் இருக்கிறதுனால இங்கே மேலே மடிக்கிறதுக்கு முடியாது. பசி வேறு. நான் இது கொண்டு போய் கீழே வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு பொறுமையாக டிவி பார்த்துக்கிட்டே இது வந்து துணியை மடித்து வச்சுருவேன். இதே காலையில் துணி காய வச்சுருந்தேன்னா ஈவினிங்கில் வந்து பசங்க கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே துணியை மடிச்சுட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவேன். துணியெல்லாம் எடுத்து வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தோசை தான் வந்து ஊற்றிட்டு இருந்தேன். உண்மையிலே இது லாஸ்ட் வீக் எடுத்த வீடியோ. அன்றைக்கி நான் லன்ச்சு என்ன பண்ணியிருந்தேன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, அதனால் ஷேர் பண்ணுறதுக்கு முடியல. தோசை தான் ஊற்றிட்டு இருந்தேன்.
சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து துணி மடிப்பேன். மேக்ஸிமம் சாப்பிட்ட உடனே வந்து நான் போய் படுக்கவும் மாட்டேங்க. எதனாவது வேலை பார்ப்பேன், இல்லாட்டினா உட்காந்து டிவி பார்ப்பேன், இல்லை ஃபோன் பார்ப்பேன். அந்த மாதிரி தான் எதாவது ஒன்று பண்ணிகிட்ருப்பேன். அன்றைக்கி அதுமாரி பார்த்திங்கன்னா எனக்கு குக் வித் கோமாளின்னா ரொம்ப பிடிக்கும். அதில் சீசன் நிறைய சீசன் வந்து இருக்கு இல்லைங்களா, அதில் ஏதோ ஒரு சீசனை வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு அதை தான் பார்த்துக்கிட்டே நான் வந்து சாப்பிட்டுட்டு துணி மடிச்சிட்டு இருந்தேன். இதே விரத நாட்கள், இந்த செவ்வாய் விரத நாட்கள்லாம் வந்ததுன்னா சாமி பாட்டு போட்டு விட்டுட்டு அதை கேட்டுகிட்டே வந்து நான் வேலையை பார்ப்பேன். எனக்கு பிடிக்காத வேலைன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த துணி மடிக்கிறது தாங்க. எனக்கு அதை மடித்து அந்தந்த இடத்துல எடுத்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் மடித்து வச்சுருவேன், எடுத்து வைக்கிற வேலையை சாதனாட்ட விட்டுடுவேன். இன்றைக்கி நான் தான் மடித்து அந்தந்த இடத்துல எடுத்து வைக்க போகிறேன். ஏன்னா அவள் வர வரைக்கும் சாயங்காலம் வரைக்கும் அப்படியே வந்து கிடக்கும். ஒவ்வொரு நாள் மடித்து வச்சுருவேங்க. அதை எடுத்து வைக்கிறது கொஞ்சம் அலுப்பாக இருக்கும். அது சாதனா வர வரைக்கும் அப்படியே தான் வந்து வச்சுருப்பேன். அப்புறம் நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கூட வந்து கேட்டிருந்தாங்க, எப்படி ஒல்லியாக இருக்கீங்க, ஏதாவது ஒரு டிப்ஸ் வந்து சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. நான் ஆல்ரெடி ஒரு விலாக்லேயே வந்து சொல்லியிருக்கிறேன். நான் டயட்லாம் எதுவும் வந்து எடுக்கிறது கிடையாதுங்க. ஒல்லியாகிறதுக்கு எதுவும் டிப்ஸும் வந்து நான் ஃபாலோ பண்ணுறதும் கிடையாது. சில பேருக்கு அந்த உடல் வாகுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் நான் நினைக்கிறேன் ரீசனு. நான் எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் குண்டே ஆக மாட்டேன், இப்படி லீனாக தான் வந்து இருப்பேன். அது கடவுள் கொடுத்த வரம் தான் நினைக்கிறேன். இப்போ வியர் பண்ணியிருக்கிற அந்த ப்ளவுஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கல்யாண ப்ளவுஸுங்க, பட்டு சரி ப்ளவுஸு. 15 வருஷம் ஆகுது அதை ஸ்டிச் பண்ணி. நான் இன்னமும் அந்த ப்ளவுஸ் வந்து போட்டுட்ருக்கேன்னா பாருங்கள். நான் மேக்ஸிமம் வந்து ஒல்லியாக தான் எப்போதுமே வந்து இருப்பேன். எப்பயாவது தான் பார்த்திங்கன்னா ஒரு சுற்று அப்படியே லைட்டாக பூசின மாதிரி வரும், அப்புறம் தானாகவே அதுவே வந்து குறைஞ்சிரும். இதுக்காக நான் எதுவும் டயட்டோ இல்லை டிப்ஸோ ஃபாலோ பண்ணுறது இல்லை, இதுதான் உண்மை. பார்த்திங்கன்னா மடித்த துணியில் வந்து அந்த ரூமில் இந்த ரூமில் ஷெல்ஃப்லலாம் எடுத்து வைக்கும் போது அதுக்கு முன்னாடி இருந்த கலைஞ்சிருந்ததெல்லாம் வந்து சரி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுமாதிரி பண்ணும்போது ஷெல்ஃப் எப்போதுமே கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக வந்து இருக்கும். சாதனா ரூமில் அவள் ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த கிரீடம் மாரி அழகாக வந்து பேப்பரில் A4 ஷீட்டில் வந்து பண்ணியிருந்தா ரொம்ப அழகாக இருந்தது. அதுதான் சும்மா தலையில் வச்சு காமிச்சவங்கக்கிட்ட நல்லா அழகாக வந்து பண்ணியிருந்தேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த யூடியூப்பு, பிரிண்ட்ரெஸ்ட்டு அந்த மாரி ஆப்பில் பார்த்து தான் வந்து பண்ணுவேன். ரீசெண்டாக சின்ன சின்னதாக நிறைய வந்து பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா பண்ணுற, அழகாக இருக்குது பார்க்கவே. ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நான் இன்னொரு வ்ளாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா காலை வேலைகள் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாமே வந்து முடிச்சிட்டேன். அந்த எபிசோடு வந்து முடிகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங்க்கு வந்து ஸ்நாக்ஸ் எதுவும் வந்து எடுத்துகிட்டு போகல. இன்றைக்கி லெமன் ஜூஸ் மட்டும் தான் வந்து கொடுக்க போகிறேன். அந்த பாதாம் பீசுன்னு ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதில் லெமன் பிழிஞ்சு சர்க்கரை லைட்டாக உப்பு போட்டு அதை தான் கலந்து ஜூஸ் போட்டிருந்தேன். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் நல்லா கூலிங்காக இருக்கும். இப்போ இந்த சம்மரில் வந்து நிறைய ஜூஸ் ஐட்டம் தான் வந்து பசங்களுக்கு இப்போ ஸ்நாக்ஸ் பதிலாக தான் வந்து கொடுக்குறேன். இந்த வேலை முடிஞ்சதுமே அதுக்கப்புறம் நம்மளுடைய யூடியூப் ஒர்க் தாங்க வந்து இருக்கும். கொஞ்சம் நேரம் வந்து டைம் பாஸ்க்கு கொஞ்சம் ஃபோன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடிட்டிங்கு, வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது இந்த வேலைகள்லாம் இருக்கும். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் சாப்பிட்டுட்டு அப்படியே ரொட்டீன் போயிட்டே தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் நான் ஒன்றும் பெருசாக ரொம்ப வீடியோ எடுக்கல. இது வந்து பார்த்திங்கன்னா மதியம் ஒரு 3 மணிக்கிட்ட 3 மணிக்கு மேலே எடுத்த வீடியோ. வெற்றிக்குட்டியை ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணி அவனை டியூஷனில் விட்டுட்டு நேராக சாதனா ஸ்கூலுக்கு தான் வந்து வந்திருந்தேன். லாஸ்ட்டு டேர்ம் ஃபீஸ் வந்து கட்டணும். ஆனுவல் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பே பண்ண சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட்டு டேர்ம் ஃபீஸ் தான் வந்து கட்டுறதுக்காக ஸ்கூலுக்கு வந்திருந்தேன். அங்கே ஃபீஸ் கட்டிட்டு அப்புறம் சாதனா குட்டிக்கு ஸ்கூல் விட்டு தான் அவளை கொண்டு போய் டியூஷனில் விட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா எப்போவுமே மேக்ஸிமம் அங்கே உட்காந்துருப்பேன். இப்போல்லாம் வந்து ரொம்ப உட்காந்துருக்க முடியல, கொஞ்சம் பேக் பெயினாக இருக்கிறதுனால இப்போ வந்துடுறேன் வீட்டுக்கு. நின்றுட்டு எவ்வளோ நேரம் வேணாலும் வேலை செஞ்சிருவாங்க. ஆனால் ரொம்ப நேரம் என்னால் உட்கார முடியாது, ரொம்ப பேக் பெயினாக இருக்கும். வீட்டுக்கு வந்ததுமே சரி அங்கே உட்காந்துருக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் வேலையாவது வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து ரெஸ்ட்டு கூட எடுக்காமல் கையோட வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை, அதுக்கப்புறம் சஷ்டி கிருத்திகை வருது இல்லைங்களா, இந்த நாட்கள் வரதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான் இது. வர்றதுனால சரி இன்றைக்கி வீடெலாம் மாப் போட்டு விட்டுட்டு மற்ற பூஜை வேலைகள் எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சு பூஜை பாத்திரங்கள் விளக்கலான்ட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். காலையில் சுத்தமாக வீடு ஃபுல்லாக பெருக்கி வச்சுருந்ததுனால ஒன்றும் டஸ்ட் எதுவுமே இல்லை. வந்ததுமே சும்மா லைட்டாக வந்து மேலோட்டமாக அந்த ஹாலை மட்டும் வந்து பெருக்கி தள்ளிட்டு கிச்சனையும் அதையும் பெருக்கி தள்ளிட்டு மாப் தான் போட்டு விட்டுட்டு இருந்தேன். வெளியில் வறண்டா வந்து இன்றைக்கி கழுவல. கழுவுன அப்புறம் கீழே வந்து தண்ணி ஊற்றும், அப்புறம் கீழே ஒரு தடவை போய் கழுவுற மாதிரி இருக்குங்கிறனால எனக்கு மூடு இல்லைங்கிறனால நான் இன்றைக்கி மாப் மட்டும் தான் வந்து போட்டு விட்டேன் வெளியில் வறண்டாக்கும். அப்புறம் ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் பகலெல்லாம் வந்து தூங்குவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மேக்ஸிமம் வந்து நான் பகல் நேரத்தில் வந்து தூங்குறது கிடையாது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தூங்கினோன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா படுத்து தூங்கினாதாங்க வந்து எனக்கு சரியாக வரும். இல்லாட்டினா வந்து ஒரு மாதிரி தலை வலிக்க ஆரம்பிச்சிரும். தூங்கி ஒரு கொஞ்ச நேரத்தில் டக்குன்னு முழிச்சிட்டோம்னா தலை வலிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கு பயந்துக்கிட்டே நான் மேக்ஸிமம் பகலில் வந்து தூங்குறது கிடையாது. சில பேர் வந்து மதியம் சாப்பிட்டதுக்கப்புறமா நல்லா தூக்கம் வரும், நல்லா தூங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து அதனாலே வெயிட் போடுதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் வந்து சொல்கிறேன். இது நிறைய விளாகில் வந்து சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் புதுசாக நான் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க, நியூ பிகினர்ஸ்லாம் வந்திருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். காலையில் ஒரு 10 மணிக்கு மேலேயோ இல்லை மதிய டைம்லேயோ வந்து உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா நீங்கள் தூங்காமல் இருக்கணும்னா இந்த டிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வீட்டில் வேலைகள் கண்டிப்பாக ஏதாவது பெண்டிங் வேலைகள் வச்சுருப்பீங்க. இன்றைக்கி செய்யலாம் நாளைக்கு செய்யலான்ட்டு வந்து வச்சுருப்பீங்க. அதில் ஏதாவது ஒரு வேலையை வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த தூக்கம் வர நேரத்தில் உங்களுக்கு வந்து தூக்கமும் வராது, உங்களுக்கு வீட்டு வேலையும் ஆன மாதிரி வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கிளாஸ் வந்து நீங்கள் போக ஸ்டார்ட் பண்ணுங்கள். மதிய டைமில் இல்லை காலை நேரத்துலேயே வந்து நீங்கள் கிளாஸ்க்கு போங்க. உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எது கற்றுக்கணுன்னு உங்களுக்கு ஆர்வம் இருக்கோ நீங்கள் அந்த டைமில் வந்து கிளாஸ்க்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு தூங்காமல் இருந்த மாதிரி இருக்கும், நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒன்று கற்றுக்கிட்ட மாதிரி வந்து இருக்கும் இல்லைங்களா. இப்போ நான் ஹவுஸ் ஒய்ஃபுங்கிறதுனால எனக்கு வீட்டு வேலைகளே வந்து கரெக்டாக இருக்குங்க. வீட்டு வேலைகள் வந்து பார்க்குறது, யூடியூப் வச்சுருக்கிறதுனால யூடியூப் ஒர்க் பண்ணுறது, பசங்களை பிக்கப் ட்ராப், இந்த வேலையும் எனக்கு கரெக்டாக தான் வந்து இருக்குது. அதனால் நான் மேக்ஸிமம் வந்து பகலில் தூங்குறதே கிடையாது. அப்படியே வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது உடம்பு அன்றைக்கி முடியலைங்கன்னா மட்டும்தான் லைட்டாக தூங்குவேனே தவிர மற்றபடி வந்து தூங்க மாட்டேன். அதுவும் பசங்க வீட்டில் இருக்கிற அன்றைக்கி சுத்தமாக தூங்கவே முடியாதுங்க, தூங்கவும் விடவும் மாட்டாங்க. இன்றைக்கி அது போல் தாங்க. நாளைக்கு விரத நாட்கள்லாம் வருதுங்கிறதுனால சரி மேக்ஸிமம் விரத நாட்களுக்கு முதல் நாளே நான் இந்த வேலைகள்லாம் வந்து முடித்து வச்சிருவேன். மெயினாக மாப் போடுறது, அதுக்கப்புறம் வெளியில் வந்து கழுவி விடுவேன், இல்லாட்டினா மாப் போடுவேன். அந்த வேலைகள் தான் வந்து கரெக்டாக இருக்கும். பூஜை ஷெல்ஃப் க்ளீன் பண்ணுறது, பூஜை பாத்திரங்கள் விளக்குற மாதிரி இருந்தால் அந்த வேலைகள் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி பூஜை பாத்திரங்கள் வந்து எடுத்து விளக்கலான்ட்டு எடுத்து தான் வச்சேன். ஆனால் வந்து டைம் ஆனதுனால சரி அது நைட்டு தான் வந்து விளக்கினேன், ஈவினிங் வந்து விளக்கலை.
மாவு போட்டுட்டு காலையில் விளக்கி வச்ச பாத்திரம் அப்படியே தான் வச்சுருந்தேன். அதை எடுத்து வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் சேர்ந்துருந்த பாத்திரத்தை விளக்கிட்டு பூஜை ஷெல்ஃபை வந்து க்ளீன் பண்ணேன். இந்த வேலைகள் முடிக்கவே எனக்கு கரெக்டாக ஒரு 4:45 4:30 மணிக்கு மேலேயே வந்து ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பசங்களை போய் கூட்டிகிட்டு வரதான் எனக்கு டைம் கரெக்டாக இருக்கும். இந்த ஊதுவத்தி பாக்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு முன்னாடி இந்த சுவாமி படங்கள், இந்த சின்ன சின்ன சுவாமி சிலைகள்லாம் அந்த ஷெல்ஃபில் தான் அப்படியே தான் வச்சுருந்தேன். அந்த ஊதுவத்தி பாக்ஸை வச்சு அது மேலே வச்சுருந்ததுமே எனக்கு இந்த ஷெல்ஃபை க்ளீன் பண்ணவே ரொம்ப ஈஸியாக இருக்குது. அந்தமாரி அரேஞ்ச் பண்ணி வச்சதுமே பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. டைம் வந்து 4:45 ஆகிடுச்சு. ஒரு 5 மணி போல் வந்து அவங்களுக்கு கால் பண்ணுவேன். அவங்க கொஞ்சம் சீக்கிரமாக வர மாரி இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு வர சொல்லிவிடுவேன். அவங்க லேட்டாகிற மாரி இருந்தால் அப்புறம் நான் தான் போய் கூட்டிகிட்டு வர மாதிரி இருக்கும். அன்றைக்கி அது போல் நான் தான் வந்து போய் கூட்டிகிட்டு வந்தேன். அப்புறம் அவங்க லேட்டாக தான் வந்தாங்க. வரும்போதே வந்து பூவெலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வீட்டுக்கு பசங்க வந்ததுமே பசிக்குன்னு சொன்னதுனால வேறு எதுவும் திங்ஸ் ஸ்நாக்ஸுக்கு வந்து செய்கிறதுக்கு எதுவும் இல்லை. தோசை மாவு தான் இருந்ததுனால ஆளுக்கு ஒரு தோசை ஊற்றி கொடுத்துட்டு அடுப்பில் பால் வந்து வச்சுருந்தேன். டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வாங்கிட்டு வந்த பூ வந்து கட்டணும். அப்புறம் நைட்டு டிஃபன் ரொட்டீன் வேலையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பெருசாக நான் வந்து வீடியோஸ் வந்து எடுக்கலை. இப்போ நிறைய சிஸ்டர் நிறைய ரெசிபி வந்து கேட்டிருந்தீங்க. கேட்டவங்களுக்காக நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி காலையிலேருந்து நான் சாயங்காலம் வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாமே வந்து இப்படி தாங்க வந்து போயிட்டுருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். எப்போதுமே என்னுடைய வீட்டையும் கிச்சனையும் வந்து அழகாக வச்சுருக்கிறதுக்கு நான் இப்படி தாங்க வந்து பண்ணுவேன். இந்த டிப்ஸ் தான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப வந்து பிடிக்கும். இன்றைக்கி இந்த விலாக் இதோட நான் வந்து முடிச்சிக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாக் வந்து பார்க்கலாம்.